மத்திய அரசு வக்பு சட்ட திருத்த மசோதாவினை நிறைவேற்றினால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ஜனநாயக முறையில் தொடர் போராட்டங்களை நடத்தும். கீழக்கரையில் நடைபெற்ற தவ்ஹீத் முழக்க மாநாடு மாநில தலைவர் அப்துல் கரீம் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தெற்கு மாவட்டம் சார்பில் தவ்ஹீத் முழக்க மாநாடு செம்பி திடலில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைவர் ஆர். அப்துல் கரீம், மேலாண்மை குழு தலைவர் எம். ஷம்சுல் லுஹா ரஹ்மானி, துணைத் தலைவர் கே. தாவூத் ஹைசர், மாநில பேச்சாளர் கே. எஸ். அப்துர் ரஹ்மான் பிர்தௌசி ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து மாநில தலைவர் ஆர். அப்துல் கரீம் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா இஸ்லாமியர்களின் சொத்துக்களை பாதுகாக்கும் நோக்கம் அல்ல, அதனை பறிக்கும் நோக்கம் உள்ளது. வட மாநிலங்களில் முஸ்லிம்களின் வழிபாடு கேள்விக்குறியாகி வருகிறது. பல்வேறு தர்காக்கள் இருக்கும் இடங்களை இடிக்கும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருகிறது. வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா குறித்து எதிர்க்கட்சிகள் தெரிவித்த ஒரு கருத்துக்களை கூற இயற்றவில்லை. வக்பு சட்டத்திருத்த மசோதா கொண்டு வந்ததால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ஜனநாயக முறைப்படி போராட்டங்களை நடத்தும் என தெரிவித்தார்.
பனு இஸ்ரவேலர்களை அந்த இடத்தில் கொண்டு வந்து.